இவங்களுடைய பெயர் காயத்ரி. இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுது. ஒரே ஒரு பையன் இருக்கிறாங்க. இவங்க கோயம்புத்தூர்ல ஒரு சாப்பாடு கடை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க கணவர் வந்து ஒரு தனியார் கம்பெனில செக்யூரிட்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரு வாங்குற சம்பளமும் இங்க கடையில வர்ற வியாபாரமும் தன்னுடைய வீட்டு வாடகைக்கும் அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்துல கடை வாங்கினதுக்கும் பாத்தீங்கன்னா சரியா பார்த்தோன்னா முடிஞ்சிருது. தானும் வந்து மத்தவங்கள மாதிரி நல்ல ஒரு நிலைக்கு போகே ஆகணும் அப்படிங்கிற இடத்துலதான் நம்ம காயத்ரியும் அவங்களுடைய கணவரும் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போதுதான் காயத்ரி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்கிறாங்க, நான் எப்படியாவது ஃபாரின் போட்டுமா, எனக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பொண்ணுங்க வந்து திருமணம் ஆனவங்க ஃபாரினுக்கு போறாங்க, போய் மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு அவங்களோட லைஃபும் பார்த்தோன்னா சூப்பரா செட்டில் ஆகிருக்கு, நாமளும் வந்து போலாமா, முக்கியமா நான் போறேன், நீ இந்த பிள்ளைங்களை பாத்துக்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு தான் கணவர் சொல்றாங்க, நீ போலாங்கிற, ஆனா நான் போயே ஆகணும் அப்படிங்கிறத முடிவே பண்ணிட்டேன். இப்ப வரும்போதுதான் ஒரு நண்பரை பார்த்தேன், அவர் வந்து பாத்தீங்கன்னா இங்க துபாயில நல்ல ஒரு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அந்த வேலைக்கு போனாங்கன்னா மாசானா நல்ல சம்பளம், ஓவர் டைம்லேயே நம்மளுடைய செலவு மேற்கொண்டு நம்ம வீட்டுக்கும் பணம் அனுப்ப முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் காயத்ரியும் தாங்கிட்ட இருக்கிற எல்லா நகைகளும் பார்த்தோன்னா எடுத்து பேங்க்ல கொண்டு போய் அடகு வச்சு அதுல வர்ற பணத்தை அப்படியே தன்னுடைய கணவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங்ல பாஸ்போர்ட் விசா அப்படின்னு கொஞ்சம் எக்கச்சக்கமா பார்த்தோன்னா செலவாகுது. அதுக்கப்புறமா மேற்கொண்டு பணம் பத்தல. இப்ப இருக்கும்போதுதான் தன்னுடைய கணவருடைய நெருங்கிய நண்பர் கணேசன் அவர்கிட்ட பண உதவி கேட்கிறாங்க. அவரும் பணம் பார்த்தனா கொடுக்கறாங்க. கணேசனை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவருக்கு இன்னும் வந்து திருமணம் ஆகல, எப்படியும் முப்பது வயசுக்கு மேல இருக்கும். நம்ம காயத்ரி கிட்ட நல்லா நெருங்கி பேசி பழகுவாங்க. காயத்ரிக்கு கணேசன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒரு உதவி தேவை அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா கணேசனு கிட்ட தான் கேட்பாங்க. கணேசனும் பாத்தீங்கன்னா என்ன ஏதுன்னு பார்க்காம உடனே அந்த உதவியை பண்ணுவாங்க. இதனால கணேசனுக்கு பாத்தீங்கன்னா நம்ம காயத்ரிக்கும் நல்ல ஒரு ஒற்றுமை அப்படின்னு கூட சொல்ல முடியும். கணேசனும் தாங்கிட்ட கொஞ்சம் இருந்த பணம் வெளியில கொஞ்சம் பணமும் வாங்கி நம்ம காயத்ரி கையில கொடுக்க, காயத்ரி தன்னுடைய கணவர்கிட்ட கொடுக்க, அப்படி இப்படின்னு அதிகபட்சம் ஒரு அறுபது நாள்ல தன்னுடைய கணவரை பத்திரமா வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்ப வீட்டுல காயத்ரி மட்டும்தான் தனிமையில இருப்பாங்க. கணவர் கூட இருந்துற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சுதந்திரமா மன நிம்மதியோட நைட்டானா துணைக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் ஒண்ணு இருக்கும் அப்படின்னு சந்தோஷமா படுத்து தூங்குவோம். இப்போதைக்கு தனிமையில படுத்திருக்கிற மாதிரி தோணுதே அப்படின்னு அடிக்கடி மனசுக்குள்ளார ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த கேப்ல தான் நம்ம கணேசன் வந்து நம்ம காயத்ரி கிட்ட போன்ல பேச, அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ண, அப்பப்பைக்கு வீட்டுக்கு வர பார்த்தோன்னா இருந்துகிட்டு இருக்காங்க. கணேசும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே திருமணம் ஆகல அப்படிங்கிறதுனால காயத்ரி கிட்ட நெருங்கி பேச பேச ஏதோ ஒரு சந்தோஷமான உலகத்துல இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கேத்த மாதிரி காயத்ரியும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வைக்காம அவங்களும் பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கும் போது நம்ம கணேசனுக்கு மனசுக்குள்ளார ஒரு ஆசை வந்துருது. என்னதான் காயத்ரி திருமணம் ஆனாலும் இது மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில அமைஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் சூப்பரா இருக்கும். ஏன்னா தெய்வீக குரல், மங்களகரமான ஒரு முகம், பார்க்க ஆளு தோற்றம் பக்க சூப்பரா இருக்கு அப்படின்னு மனசுக்குள்ளார அடிக்கடி ஓட விட்டுட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும் போதுதான் காயத்ரிக்கு பிறந்த நாள். இது வரைக்கும் தாம் வாழ்க்கையில பிறந்த நாளை சொல்லிக்கிற அளவுக்கு கேக்கு கூட வெட்டினது கிடையாது. இந்த ஒரு விஷயத்த யதார்த்தமா காயத்ரி வந்து நம்ம கணேசுகிட்ட வந்து சொல்றாங்க. கணேசும் பாத்தீங்கன்னா இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு முடிவு பண்ணி கிட்டத்தட்ட நைட்டு ஒரு ஒன்பது டு பத்து மணி வாக்குல கடையில கேக்கு வாங்கிக்கிட்டு நம்ம காயத்ரி வீட்டுக்கு போறாங்க. காயத்ரியும் பாத்தீங்கன்னா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா பார்த்தனா இருக்கிறாங்க. அப்பதான் ஒரு புடவைய தராங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் பூவை தராங்க. அதுக்கப்புறமா பிள்ளைங்க தூங்கிருச்சான்னு பார்த்தா அந்த குழந்தையும் தூங்கிருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே கேக்கு வெட்டுறாங்க. கேக்கு வெட்டி பார்த்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. காயத்ரிக்கு ஒரு குறை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குறை இருந்துச்சு. கணவர் தான் கூட இல்லை அப்படிங்கிற குறைய மறந்து நம்ம கணேசுகிட்ட நல்லா நெருங்கி பேசி பழக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அப்பதான் கணேசன் வந்து கேக்கை வெட்டி சாப்பிட்டதுக்கு அப்புறமா எனக்கு மட்டும் ஒரே ஒரு ஆசை தான், உங்களே மாதிரி ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில கிடைச்சிச்சு அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா என்னுடைய நிலைமை எப்படி இருக்குதோ தெரியலையே அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சாங்க. அப்பதான் காயத்ரி சொல்றாங்க, நீ வேணா பாரேன், என்னைய விட உனக்கு அருமையான பொண்ணு அமையும், இதுக்கு நானே உனக்கு உத்தரவாதம் தரேன், நீ ஏன் இந்த அளவுக்கு கவலைப்படுற அப்படின்னு அவங்களும் ஆறுதலுக்கு சொல்ல வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும் போதுதான் கடுமையான மழை பெய்ய வந்து ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சா வெ வெளியில போனோம்னா கண்டிப்பா அடுத்த நாள் காய்ச்சல் வந்து படுத்துருவோம், நம்மளும் வேலைக்கு போக முடியாது, எங்கேயும் போக முடியாது அப்படின்னு கொஞ்சம் பதட்டத்துல இருக்கிறாங்க. அதுக்கேத்த மாதிரி நம்ம கணேசுக்கும் இன்னைக்கு நைட்டு காயத்ரி கூட ஒரு நாள் தங்குனா என்ன தப்பு அப்படின்னு பார்த்தோன்னா யோசனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்த காயத்ரி கிட்ட சொன்னோம்னா ஒருவேளை அடிச்சிருவாங்களோ, இல்ல ஒருவேளை கண்டிச்சிருவாங்களோ, இல்ல ஒருவேளை ஃபோன் பண்ணி தன்னுடைய கணவருக்கு சொல்லி கணவர் மூலியமா மிரட்டல் வந்துருமோ அப்படிங்கிற பதட்டத்திலேயே அந்த வீட்டிலே இருக்கிறாங்க. ஊரு ஒதுக்குப்புறமா அந்த வீடு இருந்ததுனால பெருசா யாரும் கண்டுக்க போறது கிடையாது. காயத்ரி கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்துட்டு, இவ்வளவு மழை பெய்யுது, நீங்க இங்கவே நைட்டு தங்கிக்கிட்டு காலையில போலாமே அப்படின்னு சிரிச்ச மேனிக்கு சொல்றாங்க. உடனே கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க அப்படின்னு கணேஷ் நினைச்சு அதுக்கப்புறமா தன்னுடைய பாக்கெட்ல இருக்கிற மல்லிகை பூவை எடுத்து நம்ம காயத்ரிக்கு வந்து தராங்க. காயத்ரியும் சிரிச்ச மேனிக்கா போட்டுக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா சமைச்சு வச்ச சாப்பாட்டை ஒரே இலையில போட்டு ரெண்டு பேருமே சந்தோஷமா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறமா உன்னுடைய கணவர் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு கண கண கணேஷ் விசாரிக்க நம்ம காயத்ரியும் சரி, அவருக்கு என்ன குறைச்ச, மாசானா கொஞ்சம் சம்பாரிச்சு அமுச்சுடுறாரு, இப்போதைக்கு இந்த மாசம் இல்லாம அடுத்த மாசம் வந்து அமுச்சுட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனை நீட்டா நாங்க முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் நம்ம கணேசன் சொல்றாங்க, என்னுடைய கடன் பிரச்சனை கூட முழுசா முடிக்க கொஞ்சம் டைம் எடுத்துக்கங்க, மத்த எல்லா பிரச்சனையும் கூடிய சீக்கிரத்துல முடிங்க. அது மட்டும் இல்லாம நீங்க முதல்ல ஒரு சொந்த வீடு கட்ட ஆரம்பிங்க. நீங்க வீடு கட்டுறதுக்கு பண உதவி தேவைப்பட்டா தாராளமா என்னை நீங்க தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மழை ஒரு வழியா விட வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா வீட்டுக்கு போனா இந்த அன்டைம்ல எங்க போறது அப்படின்னு முடிவு பண்ணி நாங்க இங்கேயே தங்கிக்கலாமா அப்படின்னு நம்ம கணேஷ் வந்து நம்ம காயத்ரி கிட்ட கேக்குறாங்க. காயத்ரியும் சரி, நீங்க இங்கேயே தங்கிக்கங்க, உங்களை பார்த்தா ரொம்ப குளிர்ற மாதிரி பார்த்தோன்னா தெரியுது, அதனால நான் ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து டீ போடுறாங்க. அந்த டீயை வந்து குடிக்கிறாங்க. உடனே பாத்தீங்கன்னா கீழே படுத்தா ரொம்ப ஜில்லுன்னு இருக்குன்னு அழகா பெட்ல வந்து நம்ம கணேஷ் வந்து படுக்கிறாங்க. பெட்டுக்கு பக்கத்துலதான் நம்ம காயத்ரி இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்களை பார்க்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு பார்த்தோன்னா சந்தோஷமா இருந்து முடிச்சிடுறாங்க. அந்த அடுத்த நாள் காலையிலே பாத்தீங்கன்னா நம்ம காயத்ரிக்கு முகத்துல வந்து நல்ல ஒரு பொலிவு, ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் ஆனா அதை மீறி பார்த்தோன்னா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குதே அப்படின்ட்டு பார்த்தோன்னா நல்ல ஒரு முகத்துல ஒரு பொலிப்பு பொலிவு இருந்திருந்தாலும் நம்ம கணேசுக்கும் கொஞ்சம் பதட்டம் தான். ஒருவேளை இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சிச்சு அப்படின்னா காயத்ரியுடைய வாழ்க்கையும் பாதிக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் பாதிக்கும், நண்பன் நம்மளுடைய பார்த்து சும்மா இருக்க விட மாட்டான் அப்படிங்கிற ஒரு பதட்டமும் இருந்துச்சு. ஆனா எதை பத்தியும் காட்டிக்காம கொஞ்ச நாள் அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட டைம்ல தன்னுடைய கணவர் ஃபாரின்ல இருந்து வர ஆரம்பிச்சாங்க. முக்கியமா காயத்ரி கிட்ட எதுவுமே வெளிப்படையா காட்டிக்காம கணவர் வந்து சட்டுன்னு பார்த்தனா வராங்க. நம்ம காயத்ரிக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு பக்கம் ஆனந்த கண்ணீர் ஒரு பக்கம் பார்த்தனா வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. எப்படிங்க இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, உங்களை பார்த்து கிட்டத்தட்ட மூணு வருஷமாச்சு இல்ல, எப்படி ஓடுனுச்சுன்னே தெரியல, நம்ம எப்படியோ சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு, நீங்க சம்பாரிச்சு அனுப்புற பணத்துல இதுதான் சொந்த வீடு, இதுதான் வந்து பார்த்தோன்னா வாங்கியாச்சு, இப்போதைக்கு கடன் பிரச்சனை கிடையாது, உங்க பையன் பாருங்க படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான், காலையில எழுந்திருச்சோன்னு நீங்க அவனை வந்து நலன் விசாரிங்க அப்படின்னு நீட்டா வந்து விசாரிச்சுட்டு தன்னுடைய கணவருக்கு பிடிச்ச சாப்பாட்டை அந்த அன்டைம்லயே பார்த்தோன்னா சமைச்சு போட்டுக்கிட்டு ரெண்டு பேருமே சிரிச்ச மேனிக்கா சாப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா கணவர் பெட்ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காயத்ரி உள்ளார போறாங்க. ஏதோ ஒரு விஷயத்த நீ மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டே இருக்கிற, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு கணவர் வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி கிட்ட கேக்குறாங்க. காயத்ரிக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. அப்பதான் வந்து ரொம்ப தயங்கியபடி, என்னை மன்னிச்சுக்கங்க, நான் வந்து வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன், அந்த குற்ற உணர்ச்சியோட உங்களோட நான் எப்படி வாழ்றது அப்படிங்கிறது தெரியல, அதனால தான் நான் இந்த உண்மையவே நான் உங்ககிட்ட சொல்றேன். உங்களுடைய நண்பர் என்னுடைய நண்பர் கணேசு கூட நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்துட்டோம், அந்த நேரத்துல அது பெருசா தப்புன்னு தோணல, ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னுடைய மனசு உறுத்த வந்து ஆரம்பிச்சிருச்சு. உங்களை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. எனக்காக நீங்க வெளிநாட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த வீட்டையே வாங்கி கொடுத்து பிள்ளைங்களையும் என்னையும் சொகுசா பார்த்துக்கிட்டீங்க. ஆனா நான் உங்களுக்கு இப்பேற்பட்ட துரோகம் பண்ணிருக்க கூடாது அப்படின்னு அழுது புலம்புறாங்க. அப்ப வந்து கணவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. இப்போதைக்கு இவ்வளவு வந்து வீட்டை விட்டு துரத்தியாச்சு அப்படின்னா நம்மளுடைய பிள்ளை வாழ்க்கை நடுத்தெருவுல நிற்கும், நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிடும். நடந்தது நடந்து போச்சு, என்ன பண்றது அப்படின்ட்டு அவங்களா மனசுக்குள்ளார ஆறுதல் சொல்லிட்டு, நான் வந்து வெளிநாட்டுக்கு போனது எவ்வளவோ தூரம் கஷ்டப்பட்டு எத்தனை பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு சம்பாரிச்சு நான் உங்ககிட்ட பணம் அனுப்புனேன், நீ இந்த வேலை பார்த்திருக்கிறியா அப்படின்னு கொஞ்சம் கடிந்து கொள்ள வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் தப்பு பண்ணிட்டாங்க, மன்னிச்சு வந்து என்னை ஏத்துக்கங்க அப்படின்னு இந்த அளவுக்கு அழுது புலம்புறாங்க. இதுக்கப்புறம் நம்ம மன்னிக்கல அப்படின்னா நம்ம மனுஷன் கிடையாது அப்படின்னு முடிவு பண்ணி மன்னிச்சு அன்னைக்கு நைட்டு இரவு முழுக்க சந்தோஷமா இருந்து அடுத்த நாள் ரெண்டு பேருமே இதை பத்தி காட்டிக்காம தன்னுடைய வாழ்க்கையை வந்து வாழ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே இருந்த அந்த சின்னதா இருக்க அந்த சாப்பாட்டு கடையை மிகப்பெரிய அளவுல ஒரு ரெஸ்டாரண்டா மாத்தி கணவர் மனைவி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கடுமையா உழைச்சு பாத்தீங்கன்னா முன்னுக்கு வர ஆரம்பிச்சாங்க. என்னதான் கணவர் வந்து நண்பர் கணேசன் கிட்ட அப்பப்பக்கு பேசிக்கிட்டு இருந்தாலும் நேருக்கு நேரா பார்த்தோன்னா எதுவும் காட்டிக்கல. அவரும் அப்பப்பக்கு கடைக்கு வந்து போக இந்த பக்கம் காயத்ரி கிட்ட பேச பிடிக்கதான் இருக்கிறாங்க. அப்புறமா குறிப்பிட்ட டைம்ல ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசுல கணேசனுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நல்ல பொண்ணு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ணு கூட தன்னுடைய லைஃபை ஸ்டார்ட் பண்ணாங்க. திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தைய பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் நம்ம காயத்ரி முகம் வரும், ஞாபகத்துல வரும் அப்படின்னு அடிக்கடி பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி கிட்ட யதார்த்தமா சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு எந்த தப்பு எப்படி நடந்தாலும் அவங்க அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கு.